M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலையாக விட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்திலும் தமிழ்நாடு அரசிலும் அரசியலிலும் இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, இந்த வழக்கை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் செந்தில் பாலாஜி மீது வழக்கு போட்டதே திமுக தான். திமுக போட்ட வழக்கில் திமுக அமைச்சரே நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் அந்த வழக்கினுடைய சுவராசியம். வழக்கு போடுகிற பொழுது அவர் அதிமுக அமைச்சர், வழக்கு நடைமுறையில் வருகிற பொழுது திமுக அமைச்சர். இந்த திமுக அமைச்சர் திமுக கொங்கு பெல்ட்டில், அதாவது கொங்கு பகுதி அரசியலை கட்டுக்குள் வைத்திருப்பதற்காக செந்தில் பாலாஜியை அமமுகவிலிருந்து திமுகவுக்கு வரவழைத்தார்கள். கொங்கு பெல்ட்டில் வேலுமணி, எஸ்பி வேலுமணி அதிமுகவுக்கு ஒரு இருபது எம்எல்ஏக்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் இந்த தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில். அதே போல் அண்ணாமலையும் கொங்கு பகுதியில் எதிர்கால திட்டத்தோடு கொங்கு கொங்கு ஈஸ்வரன் ஒரு தனி கட்சி நடத்துவதைப் போல இப்போ எம்எல்ஏ எம்பிஎல்லாம் அவருக்கு அவருக்கு இருக்காங்க. இதே போல் எதிர்காலத்தில் தனக்கும் ஒரு கொங்கு மண் கை கொடுக்கும் என்கிற அடிப்படையில் அண்ணாமலையும் அது அதை குறி வை குறி வைக்கிறார். திமுக அங்கு பலவீனமாக போச்சு. இதை சரி செய்வதற்காக முழு பொறுப்பும் கொடுக்கப்பட்டது செந்தில் பாலாஜியிடம். இங்கே தான் அரசியல முக்கோண அரசியல், அதிமுக, திமுக, பாஜக மூன்று முக்கோண அரசியலில் பலிகடாவாக்கப்பட்டவர் செந்தில் பாலாஜி. ஏன்னா ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா தான் மொத்த ஊழல். ரெண்டாயிரம் கோடி ரூபா ஊழலில் பதவி இழந்த பொன்முடி அடுத்த வாரத்திலே மந்திரி ஆகிட்டார். அடுத்த வாரமே நீங்கள் டெல்லி அரசியல் தலைமையை நீங்கள் விலை கொடுத்து வாங்கிட்டார் பொன்முடி. ஆனால் செந்தில் பாலாஜியால் அதை செய்ய முடியல. ஏன்னா அதை தடுத்தவர் அண்ணாமலை. அண்ணாமலை டெல்லியில் பி எல் சந்தோஷ். இவர்கள் எதை சொல்லுகிறதோ அதைத்தான் அமலாக்கத்துறை கேட்கும். ஒன்னே முக்கால் கோடி ரூபாய் டிரைவர் ஓட்டுநர் நடத்துனருக்காக வாங்கப்பட்ட பணத்தில் அமலாக்கத்துறை வருது. பலாயிரம் கோடி ஊழல் செய்த வழக்கில் அமலாக்கத்துறை போகலை. பலாயிரம் கோடி வள ஊழல் செய்த பல வழக்கு தமிழ்நாட்டில் நிலுவையில் இருக்கு. அங்கெல்லாம் அமலாக்கத்துறை போகவே இல்லை. ஒரு ஒன்னே முக்கால் கோடி. அதே செந்தில் பாலாஜி சொல்றாரு, நான் திருப்பி கொடுத்துட்றேங்கிறாரு. திருப்பி கொடுத்துட்டாரு. வழக்கு முடிஞ்சு போச்சு, ஹைகோர்ட் முடித்து வைத்தது. முடித்து வைத்ததை மீண்டும் உயர்நீதிமன்றம் விசாரிக்குது. நீ பணம் கொடுத்தீங்கன்னா அப்போ ஊழல் நடந்தது உண்மை தானே? ஊழல் நடந்திருந்தால் தானே நீ பணம் கொடுத்துருப்ப, அப்போ நீ ஊழல் செஞ்சிருப்பேன்னு நீங்கள் உயர்நீதிமன்றம் அதை வழக்கு எடுக்குது. அது உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. இதை இதுதான் நேரம் என்று காத்திருந்த அமலாக்கத்துறை பிஜேபியுடைய ஆலோசனையின் பேரில் காலையில் நாலு மணிக்கு வாக்கிங் ஜாக்கிங் போனவரை அந்த ட்ரக்ஸ் அவுட்டோடு தூக்குறாங்க. தூக்கி எங்கே கொண்டு போவதாக திட்டம்? திகார் ஜெயிலுக்கு கொண்டு போய் அப்ரூவராக மாற்றி இவரை பிஜேபியில் இணைத்து கொண்டு திமுகவை பலவீனப்படுத்தணும். இதுதான் அவருடைய பிளான். இதுக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் பயன்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் செந்தில் பாலாஜி நீங்கள் இதய அறுவை சிகிச்சை செய்தாவது நான் திகாருக்கு போக மாட்டேன். காவேரி ஆஸ்பத்திரி, ஓமந்தூர் ஆஸ்பத்திரி, ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரி மாறி மாறி தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மருத்துவமனை வளாகத்துக்குள்ளே தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்தார். இதன் பிறகு புழல் புழல் சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது மந்திரியாகவே தொடர்கிறார். ஒரு காலகட்டத்தில் இவரை குறிவைத்த அண்ணாமலையும் அறிவிக்கப்படாத கமலாலயமான ஆளுநர் ரவியும் இவர் எப்படியாவது மந்திரி பதவியிலிருந்து பணி நீக்க வேண்டும் என்று பல கட்ட போராட்டத்துக்கு நடுவில் மந்திரி பதவியை பலியிட வேண்டி வந்தது. இப்போ செந்தில் பாலாஜி சிறைக்குள் இருந்தாலும் ஜோதிமணியுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் ஜோதிமணி கரூர் தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு திமுகவினுடைய ஆட்கள் அல்ல, செந்தில் பாலாஜியினுடைய ஆட்களை சமரசம் செய்ய வேண்டிய நிலைமை கரூர் ஜோதிமணிக்கு வந்துருச்சு. சிறையில் இருக்க சிறைக்குள் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியோடு சமரசம் பேசிய பிறகுதான் திமுகவினர் யாருக்கு வேலை செய்கிறாங்க? ஜோதிமணிக்கு. ஜோதிமணி எம்பி ஆக முடியும். அப்போ கரூரை பொறுத்தவரை திமுக கட்டுப்பாட்டில் தொண்டர்கள் இல்லை, செந்தில் பாலாஜி கட்டுப்பாட்டில் தொண்டர்கள் இருக்கிறார்கள். இதுதான் எழுதப்படாத விதி. அப்போ திமுக முழுமையாக செந்தில் பாலாஜியிடம், சேலத்தில் வீரபாண்டியாரிடம் கொடுத்ததை போல, திருச்சியில் நேருவிடம் கொடுத்ததை போல, திண்டுக்கல்ல ஐ பெரியசாமி ஐ பெரியசாமி தமிழ்நாட்டிலே அதிகமான ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றவர் ஐ பெரியசாமி. இப்போ அவர் வேதனையில் இருக்கார். ஏன்னா நமக்கு பிடபிள்யூ இல்லை, ஹைவேஸ் இல்லை, எல்லாம் இப்போ வருமானம் இல்லாத இலாக்கா கொடுத்துருக்காருன்னு அவர் வருத்தப்பட்டு இருக்கார். மந்திரிக்கு மகனுக்கு மந்திரி பதவி கேட்டுட்டு இருக்கார். இப்படி பல மாவட்ட செயலாளர்கள் தன்னுடைய கட்சியை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர்கள் தான் திமுகவில். இப்போ அதே போல் செந்தில் பாலாஜி வெளியே வந்த பிறகு அமலாக்கத்துறை நீண்ட காலம் இந்த வழக்கு இழுத்தடிப்பதற்கு பல முயற்சிகளை செய்து உச்சநீதிமன்றம் கொட்டு கொட்டி பல முறை அவர்களை பிணையில் விடுவிப்பதற்கான உத்தரவுகளை போட வேண்டி வரும். இப்படி பல முறை சொன்ன பிறகு அமலாக்கத்துறை வேறு வழியின்றி காலம் நேரம் நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் ஒரு வழக்கை விசாரிப்பதற்கு தேவையா? ஊழல் நடந்ததே ஒன்னே முக்கால் கோடி தான். ஒன்னே முக்கால் கோடி திருப்பி கொடுத்தாச்சு. அப்போ வழக்கின் சாரமே இல்லாமல் ஒன்று நானூற்றி எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஒரு நாள் இந்த வழக்கை நடத்தது இந்திய வரலாற்றில அமலாக்கத்துறைக்கு நேர்ந்த பெரிய இழுக்கு.
ம்
இப்போ திமுக என்ன நினைக்குது? சரி, செந்தில் பாலாஜி வெளியே வந்து விட்டார், அவரை அமைச்சராக்கி அழகு பார்த்து கொங்கு மண்டலத்தை அவர் பொறுப்பிலே ஒப்படைக்க வேண்டும். அதற்காக திமுக தயாராகிடுச்சு. ஏன்னா திமுக கூட்டணி கட்சிகள் பூரா காலை வாரி கொண்டு இருக்கின்றன. ஏன்னா வேல்முருகன் வெளியே போயிட்டார். விக்கிரவாண்டி தேர்தலில் வன்னியர் வாக்கை பெற்றுக் கொடுப்பதற்காக அழைக்கப்பட்ட பொழுது அவர் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க கூட்டத்துக்கு போகிறேன்னு அவன் அமெரிக்கா போயிட்டார். இப்பொழுது வடமா மாவட்ட அரசியல், தலித் அரசியலை திருமாவளவன் முரண்டு பிடித்து கொண்டு இருக்கிறார். காங்கிரஸ் ஆட்சியில் அதிகாரத்தை அதிகாரம் கேட்குது. கம்யூனிஸ்டுகள் சத்தத்தையே காணோம். இப்போ உள்ளாட்சி தேர்தல் அங்கே தனித்து போட்டியிட போடணும்னு அறிவிக்கிறாங்க. ஜவஹர்ல எல்லாம் சேர்ந்து திமுக மீது அதிருப்தி. இப்படி பல எதிர்ப்பு இருக்கிற பொழுது செந்தில் பாலாஜிகள் தேவை. செந்தில் பாலாஜியினுடைய நீங்கள் கொலுசு அரசியல் தேவை. கோயம்புத்தூரில் வேலுமணியை எதிர்த்து யாருங்க மேயராக முடியாது. இப் இங்கே களமிறக்கப்பட்டவர் தான் செந்தில் பாலாஜி. களமிறக்கப்பட்ட பிறகு கோயம்புத்தூர் உள்ளாட்சி தேர்தலில் மேயர் வேட்பாளராக திமுகவுக்கு வெற்றி வாகை தேடி தந்தவர் யாருன்னா செந்தில் பாலாஜி. ஈரோட்டில் பை எலெக்ஷனில் பதினஞ்சு கல் திருமண மண்டபங்களை ஒட்டு மொத்தமாக குத்தகைக்கு எடுத்து ஒரு மண்டபத்துக்கு ஒரு ஆயிரம் பேர், ஒரு பதினஞ்சு மண்டபத்துக்கு பதினஞ்சாயிரம் பேரை தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருந்தவர். அத்தனை பேருக்கு டெய்லி கூ வேலைக்கு போனால் என்ன கூலி கிடைக்குமோ அந்த கூலிக்கு வாங்கிக்கலாம். மூணு நேரம் சாப்பாடு, சரக்கு, ஒரு கல் கண்ணாடி படம், கல்யாண மண்டபத்தில் படுத்துக்கலாம். காலையில் வீட்டுக்கு போயிட்டு வேலைக்கு போகிற ஒம்பது மணிக்கு மண்டபத்துக்கு வந்துடணும். இப்படி பதினஞ்சாயிரம் வாக்குகளை வைத்திருந்தார். இந்த சூட்சமங்கள்லாம் தெரிந்தவர் ஒரே ஆள் யாருன்னா செந்தில் பாலாஜி தான்.
இதனாலதான் திமுக செந்தில் பாலாஜியை விடாம பிடிச்சுக்கிட்டு இருக்கு.
செந்தில் பாலாஜியை வேலை செய்வதற்கு வேறு செந்தில் பாலாஜிகளே இல்லை. நீங்கள் இவரை போட்டாங்க, கே என் நேருவை. நேரு திருச்சியிலிருந்து இறக்குமதி செய்தார்கள் கொங்கு பெல்ட்டுக்கு. இவர் ஒரு தெலுங்கு பேசுகிற ரெட்டியார் சமூகத்தைச் சேர்ந்தவர். இவர் கட்டுப்பாட்டில் எப்படி கொங்கு வேளாளர் க கவுண்டர்கள் எப்படி கட்டுப்படுவாங்க? வாய்ப்பே இல்லை. வேறு ஆளே இல்லை திமுகவில், வேறு ஆளே இல்லை. கொங்கு சமூகத்தில் செந்தில் பாலாஜிக்கு இணையான ஒரு ஆளே இல்லை. திருச்சி ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த கே என் நேருவை தான் களமிறக்க வேண்டி வந்தது. நேரு நேரு கட்டுப்பாட்டில் அது கொங்கு மண்டலம் வராது. ஏன்னா கொங்கு மண்டலம் என்பது சா சாதி ரீதியாக சமூக ரீதியாக ஒரு ஒருங்கிணைந்த சமூகம். வேலுமணிக்கு கட்டுப்படுகிற சமூகம் கே என் நேருக்கு கட்டுப்படாது. அண்ணாமலை தேர்தல் நின்று வாங்கிய வாக்க நேருவால் வாங்க முடியல. அப்போ மீண்டும் யார் தேவை? செந்தில் பாலாஜிகள் தேவை. செந்தில் பாலாஜியினுடைய அந்த கொங்கு அடையாளம் தேவை. அதுதான் சிறையிலிருந்து வந்த பிறகு முதலமைச்சர் சொல்றார், தியாகம், தியாகத்தை விட உறுதி. பிஜேபிக்கு திமுகவை காட்டி கொடுக்காம எத்தனை அதிகாரி மிரட்டினாலும் சரி, எங்க இடி அதிகாரி பூரா யோ பிஜேபியில் சேர்ந்துரு, ஓ நான் வழக்கை வாபஸ் வாங்கிடுறோம், பிஜேபியில் சேர்ந்துரு, நீ நாளைக்கே வெளியே போயிடலாம். இப்படித்தான் சிறைக்குள்ள மத்திய அரசு அதிகாரிகள் பிஜேபியில் சேர்ந்து நாளைக்கே வெளியே போயிடலாம். நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் நானூற்றி எழுபத்தோரு அதிகாரி இப்படி தான் சொல்கிறான் வந்து இடி அதிகாரி, இன்கம் டேக்ஸ் அதிகாரி. இதில் நாடு ஜனநாயகமாக என்ன நடக்குது? இப்படித்தான் இந்தியா பூரா நடந்துட்டு இருக்கு.
ம்
இங்கே இருக்கிறவனுக்கு முட்டாள் மக்களுக்கு அரசியலே தெரியல.
ம்
அப்போது நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் தாக்கு பிடித்ததற்காகத்தான் முதலமைச்சர் பாராட்டுறார். மீண்டும் அமைச்சரவையில் சேர்த்து கொள்ளப்படுவார், அமைச்சராக்கப்படுவார். கொங்கு பெல்ட்டில் மீண்டும் வேலுமணி வைத்திருக்கிற இருபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களை செந்தில் பாலாஜி மீட்டெடுத்து திமுக பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேர்தலில் கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையோடு களமிறக்கப்படுகிறார் செந்தில் பாலாஜி.
இப்போ திமுக கட்சிக்குள்ள இப்போ அமைச்சரவை மாற்றம், இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எடுத்திருக்காரு, தமிழ்நாடு அரசு அமைச்சரவையில மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. திமுக கட்சிக்குள்ள செந்தில் பாலாஜி குறித்தான பார்வை எப்படி இருக்கு? சீனியர்ஸ் எல்லாம் அவரை ஒத்துக்கிறாங்களா? இப்ப இவர் வந்தா இப்ப மாற்றம்லாம் செய்யப்படும்ன்றாங்க, ரெண்டு அமைச்சர்களை தூக்குவாங்க அப்படின்றாங்க, அதெல்லாம் எப்படி இருக்கு?
இல்லை, இவருக்காக அமைச்சர் தூக்கு, இவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும், இவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும்.
அமைச்சர்
மூத்த அமைச்சர்கள் இவருடைய வருகையை யாரும் விரும்பலை. ஏன்னா முதலமைச்சர் அத்தனை பொறுப்புகளையும் செந்தில் பாலாஜி கொடுத்துருவார். செந்தில் பாலாஜி வைச்சதான் இபிலையும் மதுவிலக்குலையும் சட்டம். ஏன்னா கடந்த காலத்தில் அப்படி தான் இருந்தது. அதே போன்று போனால் தன்னுடைய க தன்னுடைய கையை விட்டு போயிடும். அது ஒரு முறை நீங்கள் ஒரு மூன்று நான்கு அமைச்சர்கள் முதலமைச்சரை பார்க்குறாங்க. நேரு, வேலு, ஐ பெரியசாமி, சக்கரபாணி, அவ்வளோ பேர் போய் பார்க்குறாங்க. எங்கள் மாவட்டத்தில் இருக்க டாஸ்மார்க் கடையை கை எங்கள் எங்கள் கட்டுப்பாட்டுக்கு விட மாட்டேங்கிறாரு செந்தில் பாலாஜி. எல்லாம் அவரே எடுத்துக்கிறாரு, அவரே எடுத்துக்கிறாரு. நாங்கள் எப்படி கட்சி நடத்துறது? எங்கள் வட்ட செயலாளர்கள் டாஸ்மார்க் கடை கேட்குறான். அஞ்சு மூத்த அமைச்சர்கள் போகிறாங்க. முதலமைச்சர் சொன்ன பதில் என்னென்னா, செந்தில் பாலாஜிக்கு கொடுத்துருக்கிற இந்த மதுவிலக்கை யார் வேணுமோ எடுத்துக்கங்க, பார்ட்டி ஃபண்டு, கட்சி நிதியை நான் கேட்கிற பொழுது நீங்கள் எனக்கு கொடுங்க. தேர்தலுக்கு வேணும், நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேணும், உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு வேணும், இந்த எவ்வளோ தொகை வேணும்னு நான் சொல்லிடுறேன், இதை நீங்கள் கொடுங்க. யார் டாஸ்மாக்கு இலாக்கா வேணும்? ஐந்து பேரும் போன வேகத்தை திரும்பி வந்துட்டாங்க. ஏன்? செந்தில் பாலாஜி நிர்வகிப்பதை போல அவங்களால நிர்வகிக்க முடியல. ரெண்டாயிரம் பேரை வச்சிருக்காரு. ரெண்டாயிரம் பேரும் கரூர் கம்பெனிஸ், கரூர் மாஃபியாங்கிற பேரை வச்சிருக்காரு. ரெண்டாயிரம் பேரும் முழு கட்டுப்பாட்டில் இந்த டாஸ்மார்க் பாரை வச்சுருக்காங்க. இவர்கள் திமுகவினுடைய ஒட்டுமொத்த நாடி நரம்புகள். இப்போ முதலமைச்சர் எங்கே கலந்துக்கிட்டாலும், உதயநிதி எங்கே கலந்து கொண்டாலும், இந்த ரெண்டாயிரம் பேர் என்ன பண்ணுவான், இரநூறு பேரை பஸ்ஸில் வச்சு ஒரு பஸ்ஸுக்கு ஐம்பது பேர், நாலு பஸ், இல்லை முப்பத்தஞ்சு பேர் அஞ்சு பஸ்ஸு. கண்ணி தமிழ்நாட்டில் எங்கே வேண்டுமானாலும் சாப்பாடு செலவு, தங்கிறது எல்லாமே கொண்டு வந்து உட்கார வச்சுருவோம். இப்படி ரெண்டாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் கையில் வச்சுருக்காங்க. இது ஏவா வேலு பண்ண முடியுமா? துரைமுருகன் பண்ண முடியுமா? நேரு பண்ண முடியுமா? சக்கரபாணி, சாரங்கபாணி, எந்த பாணியும் பண்ண முடியாது. அப்போ செந்தில் பாலாஜியால் பண்ண முடியும். அப்போ முதலமைச்சருக்கு யார் தேவை? செந்தில் பாலாஜி தேவையா? துரைமுருகன் தேவையா?
ம்
இதுதான் செந்தில் பாலாஜியினுடைய ஸ்கிராப் மேலும் மேலும் உயர்வு உயர்வதற்கான காரணம் இதுதான். செந்தில் பாலாஜியினுடைய வரவை முதலமைச்சர் எப்படா வருவான், நமக்கு கொஞ்சம் வேலை குறையும், பாதி வேலை குறையும், பாதி வேலை மகன் பார்த்துக்குவார், பாதி வேலை செந்தில் பாலாஜி பார்த்துக்குவார். செந்தில் பாலாஜி மகனுக்கும் பயிற்சி கொடுப்பார் மற்ற அமைச்சர்களை விட.
ம்.
இந்த தகுதி தான் செந்தில் பாலாஜியை இப்போ முதலமைச்சரிடம் மிக நெருக்கமாக சேர்த்தி சேர்த்ததனுடைய காரணியும் காரணம் தான்.
ம். இப்ப அமைச்சர் ஆக்கிடுவாங்க செந்தில் பாலாஜி அவர்களை.
நூறு சதவீதம் அமைச்சராகிறார்.
எந்தெந்த அமைச்சர்களுக்கு ஆபத்து இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, எந்த அமைச்சருக்கும் ஆபத்து இல்லை.
இல்ல ரெண்டு அமைச்சர்கள் பொதுவா புதுசா தேர்ந்தெடுக்க போறாங்க.
இல்லை இல்லை அது சொல்லு, அதாவது இந்த வதந்தி ரொம்ப நாளாக ஓடிட்டு இருக்கு.
இல்ல இவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்ததா சொன்னாங்க.
இல்லை இல்லை அதெல்லாம் அதாவது சபரீசனுடைய பெண் நிறுவனம், அந்த பெண் நிறுவனம் இதே போன்ற பொருளை கிளப்பி விட்டுட்டே இருக்கு.
பெண்.
ஏன்னா அமைச்சர்கள், சில அமைச்சர்கள் உதயநிதி கட்டுப்பாட்டுக்கு போகிறார்கள், சபரீச கட்டுப்பாட்டுக்கு போக மறுக்கிறார்கள். இதுதான் இப்போ இந்த இதை அமைச்சர் மாற்றம் அமைச்சர் மாற்றம்னு ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணுகிற வேலையை இந்த பெண் நிறுவனம் பண்ணிட்டு இருக்கு. வேற அமைச்சரை மாற்றம் இல்லை, அமைச்சரை மாற்றம் மாவட்டம் போச்சு. எந்த அமைச்சரை மாற்றினாலும் இப்போ வந்து திமுகவுடைய ஸ்ட்ரென்த்து படி இப்போ அமைச்சர்கள் சரியா இருக்காங்க. முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இதில் யாரை மாற்றினாலும் அந்த மாவட்டம் கையை விட்டு போயிடும். மாட்டு மாற்றுவார முதலமைச்சர்? ஆ யாரை மாற்றினாலும் அந்த மாவட்டம் அவர் கண்டு கட்டுப்பாட்டில் இருக்காது, அவன் எது எதிராக போயிடுவான். அதனால் அமைச்சரவை மாற்றங்கிறது வாய்ப்பே இல்லை. புதிதாக செந்தில் பாலாஜி அமைச்சராக்கப்படுகிறார்.
ம்.
யாராவது ஒரு ஒருத்தர் இருக்கிற ஒரு போர்ட்போலியோ எடுத்துட்டு ஒருவரை அமைச்சராக்குவாங்க. ஏன்னா இப்போ ராஜாவை அமைச்சராக்கியிருக்காங்க.
ம்.
முப்பத்தி ஆறு முப்பத்தஞ்சு தான் இருக்கணும். அதனால் யாராவது ஒருவரை ட்ராப் பண்ணிவிட்டு அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமைச்சராக்குவாங்க. இதுதான்.
ம். சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து முடியும். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.